டெங்கு காய்ச்சலால் ஏற்படும் உயிரிழப்புகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறியுள்ள மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழ்நாட்டில் உள்ள மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் மூலம் ஏற்றுமதி செய்யப்படும் மருந்துகளை குறை கூறி எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்வது சரியல்ல என்று கடிந்துரைத்துள்ளார்.
தமிழ்நாட்டில் அந்த டெங்கு பாதிப்பு என்பது 2012 2017 ஆண்டுகளில்தான் அதிகபட்சமான பாதிப்புகள் என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். 2012இல் 66 உயிரிழப்புகள், 2017இல் 65 உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு டெங்கு பாதிப்பிலிருந்து மக்களை காப்பதற்கு எடுத்த நடவடிக்கைகளின் காரணமாக இன்றைக்கு அந்த இறப்புகள் என்பது ஓர் இலக்க இறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பல்வேறு நடவடிக்கைகளை, விழிப்புணர்வு நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. மத்திய பிரதேசத்தில் உயிரிழந்தவர்களுக்கான அந்த விளக்கத்தை மிக தெளிவாக கடந்த 3-4 முறை சொல்லியிருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய அளவிலான தமிழ்நாட்டின் ஒரு 397 மருந்து நிறுவனங்கள் இருக்கிறது. இந்த 397 நிறுவனங்களின் வாயிலாக ஏறத்தாழ 100 நாடுகளுக்கு வருடத்திற்கு 12,000 முதல் 15,000 கோடி வரை ஏற்றுமதி வர்த்தகம் நிலவுகிறது. இதில் அனாவசியமாக கருத்துக்களை தெரிவித்து அரசியல் படுத்துவது என்பது சரியான ஒன்றல்ல. இது எப்படியோ எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் இருப்பது வருத்தமாக இருக்கு.